வணக்கம் நட்புக்களை. காதலித்து திருமணம் செய்வதற்கும் திருமணத்துக்கு பிறகு காதலிப்பதற்கும் அப்படி என்னதான் வித்தியாசம் இருக்கு அப்படின்னு கேக்குறீங்களா? இருக்கு நட்புக்களை. நாம் இல்லை என்றால் வாழவே முடியாத ஒரு நபரை கண்டுபிடித்து திருமணம் செய்வது காதலித்து திருமணம் செய்வது இல்லைங்களா? ஆனா நம்மால் வாழக்கூடிய ஒரு நபரை கண்டுபிடித்து திருமணம் செய்வது திருமணத்துக்கு பிறகு காதலிப்பது இல்லைங்களா? காதலித்து திருமணம் செய்திருந்தாலும் திருமணத்துக்கு பிறகு காதலித்து கொண்டிருந்தாலும் வாழ்க்கைங்கிற வண்டி நல்லா ஓடணும்னா அங்க அன்பு என்கிற எரிபொருள் கட்டாயம் இருந்தாகணும்.
புருஷன் பொண்டாட்டி உறவு தான் ரொம்ப அற்புதமானது, அழகானதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் அதை தக்க வைக்கிறதுல படுற பாடு இருக்கு அம்மா, இப்பா உயிரே போயிடுது. நீ பெருசா நான் பெருசா, நீயா நானா, இந்த ஈகோ ஈர வெங்காயத்தில் அடிச்சுட்டு பிரிஞ்சிடறாங்க.
அதனால நட்புகளை நாமும் அன்புங்கிற எரிபொருள் குறையாம பாத்துக்கணும். அன்போடும் நட்போடும் வாழ்க்கையில் வாழ்ந்து ஜெயிச்சுத்தான் காட்டுவோமே வாழ்க்கை வாழ்வதற்கு. இந்த பதிவு உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. இதை போல தொடர்ந்து வரணும்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.